نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: ألا وإن في الجسد مضغة، إذا صلحت صلح الجسد كله، وإذا فسدت فسد الجسد كله، ألا وهي القلب، أو كما قال عليه الصلاة والسلام. அருமையானவர்களே, குர்ஆன் சில வார்த்தைகளை திரும்ப திரும்ப நினைவு கூறும். குர்ஆன் அப்படி உபயோகித்திருக்கிற அதிகப்படியான வார்த்தைகளில் பிரத்யேகமான இடம் பிடிப்பது தக்வா என்கிற வார்த்தை. தக்வா என்பது இறை அச்சத்தை குறித்து நினைவுபடுத்துகிற வார்த்தை. அல்லாஹ் தாலா குர்ஆனுடைய பல வசனங்களுடைய முடிவின் போது சில நேரங்களில் ஆரம்பத்திலேயே இத்தகுல்லா என்கிற வார்த்தையை பயன்படுத்துவான். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் ரொம்ப பேணுதலாக நடந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை குர்ஆனில் திரும்ப திரும்ப நடைபெறும். இன்னும் சொல்ல போனால் நிறைய பஷாரத், சுப செய்திகள் இவைகள் யாருக்கு கிடைக்கும் என்கிற இந்த வினாக்களுக்கு கூட விடை என்பதை அல்லாஹ் தக்வா என்கிற வார்த்தையோடு சுற்றி வைக்கிறான். இங்க குர்ஆனை படித்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அல்லாஹ் தாலா சொல்கிறான், இன்னல்லாஹ மஅல் முத்தகீன். உலகத்தில் எல்லா படைப்புகளும் இருக்கிறாங்க, ஆனா மனிதர்களில் சிலரோடு அல்லாஹ் பயணிக்கிறான், அவர்களோடு அல்லாஹ் இணக்கமாக நெருக்கமாக இருக்கிறான். அவர்கள் யார்? மஅல் முத்தகீன். அல்லாஹ் இந்த இறையச்சமுடையவர்கள், தக்வா உடையவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்பதாக தன்னுடைய அறிமுகத்தை கூட அல்லாஹு தாலா தக்வாவோடு இணைத்து பேசுறான். வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அழகான முடிவுகள், மற்றவர்களால் பொறாமைப்படக்கூடிய கண்ணியமான முடிவுகள், எல்லா காரியங்களிலும் ஒரு நிதானமான அழகிய முடிவை அல்லாஹ் தாலா இறை பக்தியாளர்களுக்கு, அச்சமுடையவருக்கு வைத்திருக்கிறான் என்பதாக சொல்கிறான். இப்படி குர்ஆன்ல நிறைய இடங்கள் சுப செய்திகள், மறுமையில் இவர்களுக்கான படித்தரங்கள், இதெல்லாம் முத்தகீன் என்கிற இறை அச்சம் கொள்ளக்கூடியவர்களுக்கு இருக்கிறது என்பதாக குர்ஆன் திரும்ப திரும்ப இந்த தக்வா என்கிற வார்த்தை உபயோகித்துக் கொண்டே இருக்கும்.
ஹதீஸ்ல அப்படி பார்க்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரங்களில் உபதேசம் செய்யும் பொழுது இந்த தக்வாங்கிற வார்த்தையை உபயோகித்துக் கொண்டே இருப்பாங்க. நபி தோழர்களுக்கு அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்விடத்தில் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ளுங்கள், உங்கள் காரியங்களை நீங்கள் கூட மறக்கலாம், ஆனா அல்லாஹ் மறப்பது கிடையாது, அல்லாஹ்வுடைய பதிவேட்டில் அத்தனையும் பதியப்படுகிறது என்பதை அல்லாஹ்வை குறித்து திருப்பக்கூடிய இந்த இத்தகுல்லாங்கிற வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் பல நேரங்களில் உபயோகித்திருக்கிறாங்க. அதுக்கு ஒரு அற்புதமான ஹதீஸ் தான் நம்ம எல்லாம் பிரபலியமா கேள்விப்பட்டு இருக்கிற பெருமானாருடைய உபதேசம். இறுதி ஹஜ்ஜின் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய எல்லா நபித்தோழர்களையும் பார்த்து பேசிய வார்த்தைகள், அதெல்லாம் முத்துகளால் பதிக்கப்பட்ட வார்த்தைகள் என்பதாக நம்முடைய பெரியார்கள் சொல்லுவாங்க. அவ்வளோ சாராம்சமான சுருக்கமான நிறைய அர்த்தம் கொண்டிருக்கிற பிரசங்கம். இந்த வார்த்தையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய இந்த தக்வாங்கிற வார்த்தையும் உபயோகிக்கிறாங்க. சொன்னாங்க, எல்லா தோழர்களும் இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த அபூபக்கர் அல்லாஹ் தொட்டு புதிதாக இஸ்லாத்துக்கு வந்திருக்கிற நபி தோழர்கள் வரை ஆண்கள் பெண்கள் என ஒட்டுமொத்த நபி தோழர்களும் பெருமானாரை சுற்றி நிற்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை பார்த்து சொன்னார்கள், இன்ன அபாக்கும் வாஹித் இன்ன ரப்பக்கும் வாஹித். நான் உங்களிடம் இதை சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். உங்களுடைய இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணை கற்பிக்காதீங்க, அவனோடு யாரையும் ஒப்புமையாக்காதீங்க, உங்களுடைய இறைவன் ஒருவன் தான். இன்ன அபாக்கும் வா இன்ன அபாக்கும் வாஹித், உங்களான உங்களுடைய தந்தையும் ஒருவர் தான். ஆதமுடைய வழித்தோன்றர்கள் தான் எல்லா மாநிலர்களும். உலகத்தில் எத்தனை மனிதர்கள் பிறக்கிறோமோ இதற்கான மூலத்தை உங்களுடைய தந்தை என்கிற ஆதமிலிருந்து அல்லாஹ் உருவாக்கினான். அதே போன்றுதான் உங்களுக்கு மத்தியில் இருக்க சிறப்புகளையும் அல்லாஹ் தான் நிர்ணயிக்கிறான். அரபி பேச தெரிந்தவர்களை விட அரபி பேச தெரியாதவர்களுக்கு எந்த சிறப்பும் கிடையாது. ஒரு அரபியரை விட அரபி அல்லாதவர் மேன்மைக்குரியவர் அல்ல, அரபி அல்லாதவரை விட அரபியரும் மேன்மைக்குரியவர் அல்ல. நபி அப்படி வர்ணிக்கிறாங்க. கருப்பரை விட வெள்ளையை சிறந்தவர் அல்ல. நிறங்களால் உங்களுக்கு சிறப்பு கிடையாது, உங்களுடைய குண உங்களுடைய பரம்பரைகளால் சிறப்பு கிடையாது. அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய மேன்மை என்பது அவனை நீங்கள் எப்படி பயப்படுகிறீர்கள், அல்லாஹ்வை குறித்து எவ்வளவு அச்சம் கொண்டிருக்கிறீர்கள், இதுதான் வைத்திருக்கிறான். இன்ன அக்கிரமக்கும் இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் உங்களிலே அதிகம் சங்கைக்குரியவர் யார் தெரியுமா? அத்காக்கும். யார் உங்களில் அல்லாஹ்வை அதிகம் பயப்படுறாங்களோ, ஒவ்வொரு காரியங்களுக்கு பிறகும் அல்லாஹுடைய தீர்ப்பு எப்படி இருக்கும், அல்லாஹுடைய முடிவு எப்படி இருக்கும் என்பதாக யோசித்து பயணிக்கிறார்களோ இவர்கள்தான் உங்களில் அல்லாஹ்விற்கு அதிகம் பிரியமானவர்கள், அல்லாஹ்வை அதிகம் அஞ்சக்கூடியவர் தான் சங்கைக்குரியவர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவுபடுத்தினாங்க. நான் சொல்ல வருவது, இங்க குர்ஆன் ஹதீத்துகளை பார்த்தீங்கன்னா இந்த தக்வா இறை அச்சத்தை குறித்து பல இடங்களில் வலியுறுத்தப்பட்டு நினைவுபடுத்தப்பட்டு கொண்டே இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் சிலர் கூட நபியை பார்த்து ஏதேனும் உபதேசம் செய்யுங்கன்னு கேட்டாங்கன்னா பெருமானா உபயோகிக்கிற வார்த்தையை தக்வாவை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நபி தோழர் வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், யா நபி அல்லாஹ் உசீனி, எனக்கு உபதேசம் செய்யுங்க, அது நான் என் வாழ்க்கை முழுவதும் பின்பற்றணும், என் மரணம் வரை அதை நான் பின்தொடரணும், எனக்கு உபதேசம் செய்யுங்கன்றாங்க. நபி சுருக்கமா செய்யக்கூடியவங்க, ஆனா நிறைய அர்த்தங்கள் இருக்கும். சொன்னாங்க, அலைக்கு பித்தக்வல்லாஹ், எல்லா நிலைகளிலும் இறை அச்சத்தை பற்றி பிடித்துக்கொள், எந்த காரியமாக இருந்தாலும் சரி அல்லாஹ்வை அஞ்சிக்கொள். இந்த நிலை உனக்கு வந்து விடுமே ஆனால் எல்லா நலவுகளும் உன்னை தேடி வரும். அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய அந்த மனோ தத்துவம் உருவாக்கப்படுமையானால் உங்களை தேடி எல்லா நலவுகளும் வரும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என் அருமையானவர்களே, தக்வா என்பது, இறையச்சம் என்பது எல்லா நேரங்களிலும் நம்முடைய மன ஓட்டங்களை நினைவுபடுத்தக்கூடிய காலத்துடைய கட்டாயத்தில் இருக்கிறோம். இன்னைக்கு எப்படி மாறிடுச்சுன்னு சொன்னா, ஒரு பக்கம் பள்ளிக்கு வர கூட்ட கூட்டங்கள் குறைந்த போனதை விட இன்னொரு பக்கம் இறையச்சத்தை விட்டு தூரமாக்கப்பட்ட சமூகமாக இந்த உம்மத்து முஹம்மதியை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் குறித்து எந்த அச்சுதலும் கிடையாது. உங்களை யாருங்க படைத்தா? அல்லாஹ் படைத்தான். உங்களுக்கு யாருங்க மரணம் கொடுப்பான்? அல்லாஹ் மரணம் கொடுப்பான். இப்படிதான் விளங்கி இருக்கிறோமே தவிர நம்முடைய செயல்களுக்கான விசாரணை அல்லாஹ்விடம் இருக்கிறது, நம்முடைய செயல்களுக்கான எதிரொலிப்புகள் அல்லாஹ்விடமிருந்து திரும்ப இருக்கிறது என்கிற அல்லாஹ்வை குறித்த அச்ச உணர்வுகளை இளம் சமுதாயத்திற்கு நாம் போதிப்பதே கிடையாது. ஏன் அதை குறித்த நாணங்கள் நம்மிடம் பேசப்படுவது கிடையாது. எனவே நம்முடைய பெரியார்கள் அடிக்கடி நினைவுபடுத்துவாங்க, அல்லாஹ்வுடைய அச்சத்தை குறித்து அதிகம் நினைவு கூறுங்க. அல்லாஹ்வுடைய அச்சம் மட்டும்தான் உங்களை பரிசுத்தமாக மாற்றும். எந்த காரணிகளையும் பார்ப்பதற்கு ஜொலிக்குமே தவிர இறை அச்சங்களும் அச்சங்களுக்கு பின்னால் வடிக்கிற கண்ணீர்களுக்கும் இருக்கிற அந்த ஆற்றலை அல்லாஹ் எந்த இடத்திலும் வைக்கல. எனவே அல்லாஹ்வுடைய அச்சத்தை குறித்து, தக்வாவை குறித்து நினைவுபடுத்த நாம் எல்லாம் கடமைப்பட்டு இருக்கிறோம். பாருங்க, ஒரு மனிதர் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவராக உருவாகிட்டாருன்னு சொன்னா அவருக்கு அல்லாஹால நிறைய பலன்களை தரான். இப்படி உலமாக்கள் கிதாபில் எழுதியிருக்கிறாங்க, ஒருவர் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவராக மாறிட்டாருன்னா இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான பலன்கள் அல்லாஹ் தரானா. ஒவ்வொரு பலனும் என்பதே அது ஒரு பலனை பார்த்தாலே நமக்கு உலகம் மறுமையும் கிடைச்சிரும். சொல்றாங்க, தக்வாவுக்கு பின்னாடி, இறையச்சத்திற்கு பின்னாடி அல்லாஹாலா அந்த மனி மனிதனுக்கு இருநூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான நலவுகளை தரான். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, மறுமையில எல்லோரும் விசாரிக்கப்படுவோம், எல்லா சமூகமும் விசாரிக்கப்படுவாங்க, எல்லா சமூகத்துடைய நபியும் இருக்கும் பொழுது அந்த சமூகம் விசாரிக்கப்படும். சொன்னாங்க, உலகத்தில் எப்படி சிலரை பார்த்தா இவர் நற்பாக்கியம் பெற்றவர்னு சொல்றோமோ, மறுமையில சிலரை பார்த்து எல்லோருமே சொல்லுவாங்களாம், இவர் நற்பாக்கியம் பெற்றவர், இவர் எவ்வளவு மதிப்பு மிக்கவர்னு சொல்லுவோம். அந்த பட்டியலில் யார் வருவாங்க தெரியுமா? யார் உலகத்தில் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கிறார்களோ, தக்வாவிற்கு சொந்தக்காரராக இருக்கிறார்களோ, இவர்கள் தான் மறுமையினுடைய விசாரணையின் போது அதிக நற்பாக்கியம் பெற்றவர். சஆதத் என்பது இவருக்கு தான் மறுமை என்பதாக ஹத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, உண்மை அதுதான். நீங்க அல்லாஹ் பயப்படுபவர்களாக மாறிட்டீங்கன்னா உலகத்தில் நாம் சந்திக்கிற எல்லா சிரமங்களிலிருந்தும் விடுவிக்கக்கூடிய வழிகள் அல்லாஹ் ஏற்படுத்துறான். இன்னைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளும் பெரிய மலைகளாக தெரியுது. அதுலேருந்து வெளியே எப்படி வர்றதுன்னு தெரியாம தத்தளிக்கிறோம். அதனால சில ஹராமான காரியங்கள் கூட ஈடுபடக்கூடிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறோம். பாருங்க, அல்லாஹ் பயப்படுவர்களாக உருவாக்கிட்டீங்கன்னா நீங்க சந்திக்கிற உங்களுக்கு பெரிதா தெரிகிற பிரச்சனைகள் எல்லாம் அல்லாஹ் அவிழ்த்து விடுகிறான். குர்ஆன் சொல்கிறது, வமையத்தகில்லாஹ், அல்லாஹ் யார் அஞ்சி நடக்கிறார்களோ, தன்னுடைய காரியங்களில் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ, தன்னுடைய வார்த்தைகளில், தன்னுடைய பார்வைகளில், தன்னுடைய அசைவுகளில் அல்லாஹ் பார்க்கிறான் என்பதாக யார் உணர்கிறார்களோ அவருக்கு அல்லாஹ் தஆலா யஜ்அல் லஹு மஹ்ரஜா, அவர் சந்திக்கிற எல்லா முடிச்சுகளிலிருந்து வெளிவரக்கூடிய நலவுகள் அல்லாஹ் திறந்து கொடுக்கிறான். எந்த சிரமமாக இருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சி நடந்தால் அதிலிருந்து விடுவிக்கப்படும் என்பதாக குர்ஆனுடைய வாக்கு, குர்ஆனுடைய மொழி. இந்த குர்ஆன் பொய்ப்பிக்கப்படாது, குர்ஆன் உண்மைதான் சொல்லும், குர்ஆன் சொல்வது அப்படியே நடக்கும். இன்னைக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு அல்லாஹ்வுடைய அச்சத்தில் இருந்து நாம் தூரமா இருக்கிறோம்னு அர்த்தம். எவ்வளவு தூரம் அல்லாஹ்வை பயப்படுவோமோ அவ்வளவு தூரம் சிரமங்கள் நம்மளை வந்து விலகுகிறது. இது குர்ஆன் கற்றுத் தருகிற பாடம். எல்லா நபிமார்களும் இதை தான் போதித்தாங்க. எல்லா நபிமார்களும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கிற வாசகத்தை திரும்ப திரும்ப நினைவு கூர்ந்து கொண்டே இருந்தாங்க. ஹதீஸ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்கப்பட்டது, ஐயுன்னாசி அஷ்ரஃப், நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க, மனிதர்களே ரொம்ப சங்கையானவர், சிறப்புக்குரியவர் யாருன்னு கேட்டாங்க. ஹதீஸா அலைஹிஸ்ஸலாம் பதில் தரல. ரெண்டு கையில ஒரு ரெண்டு பிடி மண் எடுத்தாங்க. எடுத்து கேட்டாங்க, இந்த பிடி மண்ணு சிறப்பா, இந்த பிடி மண்ணு சிறப்பான்னாங்க. அப்ப கேள்வி கேட்ட நபர் சொன்னாரு, இந்த மண்ணில் என்ன வேறுபாடு இருக்கு போது, ரெண்டுக்கும் ஒரு தரம் தானே. ஹதீஸா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு மண்ணையும் ஒன்றாக கலந்து அதை கோதி விட்டாங்க. பிறகு கேட்டாங்க, இதுல எந்த துகள் சிறப்புக்குரியது? இதுல எந்த மாற்றமும் இல்லையே, மண்ணிற்கு எந்த விதமான மதிப்பும் இல்லை, எல்லாம் ஒரே தரம் தானே. அப்பதான் பதில் கொடுத்தாங்க, அன்னாசு குல்லுஹும் மின் துராப், எல்லா மனிதர்களும் மண்ணை போன்றுதான், மண்ணிலிருந்து அல்லாஹ் படைத்திருக்கிறான். படைப்பினால் எந்த மனிதனுக்கு அல்லாஹ் பெரிய சிறப்பு கொடுக்கிறது இல்லை, எல்லோரும் சமம்தான். ஆனால் அக்ரமஹும் இன்தல்லாஹ் அத்காக்கும், இந்த மணல் துகள்களிலே ரொம்ப சிறப்புக்குரியது எந்த துகள், எந்த மனிதன் அல்லாஹ் அதிகம் பயப்படுகிறாரோ அவர்தான் சங்கையானவர்ன்றாங்க. எப்படி மண் துகள்களுக்கு மத்தியில் வேறுபாடு இல்லாமல் அதனால் படைக்கப்பட்ட மனிதர்களில் சிலர் அல்லாஹ்வை அதிகம் அஞ்சினால் அவருடைய சிறப்பு தான் உயர்ந்தது என்பதாக ஹதீஸ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. எனவே நம்முடைய எல்லா காரியங்களிலும் முதல்ல அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் அதை குறித்து விசாரிப்பான், அல்லாஹ் அதற்கான முடிவுகள் அறிவிப்பான். இந்த உணர்வுகளை உருவாக்கி பாருங்க, வாழ்க்கை அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். குடும்பங்கள்ல, பொருளாதார ரீதியாக, சமூகங்கள்ல நாம் சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் இதற்கு தீர்வே இல்லப்பா அப்படின்னு சொல்லுகிற வினாக்களுக்கு கூட அல்லாஹ் விடையாக, நிவாரணமாக இத்தகில்லாங்கிற வார்த்தையை தான் அல்லாஹ் வச்சிருக்கணும். அல்லாஹ் அஞ்சுங்க, அல்லாஹ்வை குறித்து அச்சம் கொள்ளுங்க. இந்த வார்த்தையில் இருக்கிற கணம் என்பது மலைகளை கூட தகர்த்து எடுத்து விடும். நம்முடைய பெரியார்கள் எல்லா காரியங்களையும் அல்லாஹ் பயந்தாங்க, எல்லா நிகழ்வுகளையும் அல்லாஹ் பயந்தாங்க. அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்தா மட்டும்தான் பாவங்களிலிருந்து தவிர்த்து இருக்க முடியும். பாருங்க, நன்மையான காரியங்கள் செய்வதற்கு அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்குன்னு அவசியம் கிடையாது. அல்லாஹ் மீது ஆதரவு வைத்து செய்யலாம். ஆனா மனிதர்கள்ட்ட பெரிய கேள்வி என்னன்னு கேட்டா, நான் தஹஜ்ஜத் தொழ தயார், ஆனா இந்த பாவத்தை விட தயார் இல்லை, அது மனம் விரும்புது, நான் எவ்வளவு முயற்சி செய்யறேன், ஆனா வெளியே வர முடியல. ஏன் முடியலன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அச்சத்தை குறித்த சிந்தனை குறைவுன்னு அர்த்தம். நீங்க அல்லாஹ் அதிகம் அஞ்சுனீங்கன்னா பாவங்கள் செய்வதிலிருந்து உங்களுடைய உறுப்புகள் தூரமாக்கப்படும். இதுதான் வரலாற்றுடைய நிதர்சனம். எவ்வளோ அஞ்சுகிறோமோ அல்லாஹ் பாவங்களிலிருந்து அவ்வளோ பரிசுத்தப்படுத்துகிறான். இதெல்லாம் பெரும்பாவங்கள், எதெல்லாம் சிறுபாவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அத்தனை பாவங்களிலிருந்தும் அல்லாஹ்வுடைய அச்சம் மட்டும்தான் மனிதனை பாதுகாக்கும். அல்லாஹ் குறித்த சிந்தனை மட்டும்தான் மனிதனை பாதுகாக்கும். ஒரு எல்லா காரணிகளுமே சில யதார்த்தங்களை தான் தவிர நிரந்தரமாக பாவங்களிலிருந்து பரிசுத்தத்தை அல்லாஹ் தாலா தன்னுடைய அச்சத்திற்கு பின்னால் வைத்திருக்கிறான். பாருங்க, அல்லாஹை அஞ்சுவதால் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி எப்படி நிறைய பலன்கள் இருக்குதோ, ஒரு முஸ்லிம் அல்லாஹை அஞ்சுவதிலிருந்து தூரமாக்கப்பட்டால், அல்லாஹ்வுடைய அச்சத்திலிருந்து தன்னுடைய நிலையை குறைத்து கொண்டால் அவருக்கு இரண்டு விதமான நஷ்டங்கள் உலகத்திலும் மறுமையிலும் பார்க்கிறார். அல்லாஹ்வுடைய அச்சத்தை விட்டு இந்த சமுதாயம் தூரமாயிருச்சுன்னு சொன்னா இரண்டு வேதனைகள் அவர்களை சூழ்ந்து கொள்கிறது. ஒன்று, அவருடைய மனோ இச்சைகளை அவர் அழித்து விடுகிறது, அவருடைய உள்ளம் அவருக்கு கெட்டு போயிடும். இரண்டாவது, ஷைத்தான் அவருக்கு நெருக்கமான நண்பராக மாறிடுவார். உள்ளம் கெட்டு போறதுன்னா என்ன அர்த்தங்க? பாருங்க, உடல்ல வேற எந்த உறுப்புகள் கெட்டு போனாலும் ஆனா உள் உடல் மற்ற உறுப்புகள் என்பது சலாமத்தா இருக்கும், பாவங்கள் இருந்து தூரமா இருக்கும். ஆனா உள்ளம் கெட்டு போயிருச்சுன்னா கரங்கள் பாவம் செய்யும், கண்கள் பாவம் செய்யும், கால்கள் பாவம் செய்யும். பெருமா அந்த யதார்த்தத்தை தான் உணர்த்துறாங்க. அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முதுகா, உங்களுக்கு ஒரு பகுதியை சொல்லட்டுமா, ஒரு சதை துண்டை சொல்லட்டுமா? அது எப்படிப்பட்ட மதிப்பு மிக்கதுன்னா, இதா சலுஹத், அந்த பகுதி சரியாயிருச்சுன்னு சொன்னா சலுஹல் ஜஸது குல்லு, உடல் எல்லா உறுப்புகளும் சரியாயிருண்டாங்க. சஹாபாக்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், அவ்வளவு புனிதமான பகுதி எது இருக்குது? நபி அடுத்த வார்த்தை உபயோகித்தாங்க, வைதா ஃபசதத், அந்த முதுகா அந்த சதை துண்டு கெட்டு விட்டதுன்னு சொன்னா ஃபசதல் ஜஸது குல்லு, எல்லா உறுப்புகளும் கெட்டுடும். அலா வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம் தாங்க. உள்ளம் கெட்டு போவதற்கு அடித்தளம் எதுனா இறை அச்சத்தை விட்டு தூரமாகிறது தான். யார் அல்லாஹ்வுடைய அச்சத்தை விட்டு தூரமாக்கப்பட்டிருக்கிறாங்களோ நல்லா அவர்கள் நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, அவருடைய உள்ளங்கள் கெட்டு போயிடும். உள்ளங்கள் கெட்டு விட்டது என்று சொன்னால் எல்லா பாவங்களும் லேசாயிரும். அவருடைய மனோ இச்சைகளுக்கு அவர் அடிமையாகிடுவார். அவருடைய ஆசைகளுக்கும் உணர்வுகளுக்கும் அவர் தன்னைத்தானே அடிமையாக்கிக் கொள்வார். பார்வைகளில் வாலிபத்தில் பேணுதல் இருக்காது, பாவங்களில் எந்த விதமான நெற்றி சுருக்கங்களும் ஏற்படாது. உள்ளம் கெட்டு போயிருச்சுன்னு சொன்னா பாவங்களையும் செய்வார், பாவத்தை தொடர்ந்தும் செய்வார். உடைய பெரியார் ரெண்டு வார்த்தையை உபயோகிக்கிறாங்க.
பாவத்தையும் செய்வார். பாவம் செஞ்சுட்டா அப்படின்னா மன்னிப்பு தேடுவோம். ஆனா உள்ளம் கெட்டு போயிருச்சுன்னா மன்னிப்பு தேடுறதை தாமதப்படுத்தப்பட்டு அந்த பாவங்களை தொடர்ந்து செய்பவராக மாறிடுவார். பொருளாதாரம் எப்படி சம்பாதிக்கிறோம், அது ஹலாலா ஹராமா பார்க்க மாட்டார். இது யாரிடமிருந்து வந்தது, இது சாப்பிடுவது கூடுமா கூடாதா பார்க்க மாட்டார். குடும்பங்கள் எப்படி நடக்கணும், வியாபாரத்தில் எப்படி இருக்கணும், சமூகத்தில் எப்படி நடக்கணும், எந்த பேணுதலும் இருக்காது. அதை குறித்து எந்த அச்சமும் ஏற்படாது. ஏன் உள்ளம் கெட்டு போய்விட்டது? இறை அச்சம் குறைக்கப்பட்டால், அல்லாஹுடைய பயம் அப்புறப்படுத்தப்பட்டால் உள்ளங்கள் கெட்டு போய் பாவங்கள் எல்லாம் இலகுவாகிரும். மிக குறிப்பாக உள்ளங்கள் கெட்டு போறதுனால் ஏற்படுகிற மிகப்பெரிய பாதிப்பு எது தெரியுங்களா? பாவங்களை தொடர்ந்து செய்வது மட்டுமல்ல, அவருடைய குணங்களை அல்லாஹு தாலா அவருக்கு கெடுதியாக திருப்பிடுவான். அவருடைய குணம் என்பது தீய குணங்களாக மாறிடும். ஒன்று விளங்கிக்குங்க, எல்லா பாவங்களுக்குமே அல்லாஹ்விடத்துல தரம் இருக்குது, ஒரு குவாலிட்டி இருக்குது. இந்த பாவத்திற்கு இந்த தண்டனை என்பதை மாதிரி இந்த பாவத்துடைய வீரியம் அடர்த்தி இவ்வளவு என்பதாக ஒரு நிர்ணயம் இருக்குது, மார்க்கத்துடைய பார்வையில் இருக்குது. ஆனா தீய குணத்திற்கு மட்டும் நபி பயன்படுத்திய வார்த்தை இது எல்லா பாவங்களையும் மிகைத்திருந்தாங்க. ஒரு மனிதனிடம் தீய குணம் வந்துருச்சுன்னு சொன்னா, தீய குணம் உடையவராக மாறிட்டாருன்னு சொன்னா அதுதான் மிகப்பெரிய பாவம்டாங்க. அதற்கு விளக்கத்தை இப்படியும் கொடுத்தாங்க. அந்த தீய குணம் படைத்தவர் பாவம் செஞ்சிட்டாருன்னா ஒரு நேரத்துல பாவத்துக்கு மன்னிப்பு தேடுவாராம். ஆனா மன்னிப்பு தேடின பிறகு அதுக்கு அடுத்து அதை விட பெரிய பாவத்தை செய்வாராம். லா யஹ்ருஜு மின் தம்பின் இல்லா வகஅ ஃபி தம்பின். ஒரு பாவத்துல செஞ்சு அப்பதான் வெளியே வந்திருப்பாரு, அதை விட பெரிய பாவத்தை செய்வாருன்றாங்க. எனவே தீய குணம் என்பது எல்லா பாவங்களுடைய தாய். இந்த தீய குணம் உடையவராக அவர் மாற்றப்படுவது இறை அச்சத்தை விட்டு அவர் தூரமாக்கப்படுவதற்கு பின்னால் இருக்கு. இது ஒரு நஷ்டம். இரண்டாவது, நான் ஆரம்பத்திலே சொன்னத மாதிரி அல்லாஹ்வுடைய அச்சத்திலிருந்து நாம் தூரமாயிட்டோம் சொன்னா ஷைத்தான் நமக்கு நெருக்கமாக ஆகிடுறான். ஒன்று நாம் நட்பை தேடி போறது, இன்னொன்று அவர்களே நமக்கு நண்பனாக மாறுறது. யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய அச்சம் குறைந்திருமோ ஷைத்தான் அவனே தேடி வந்து நம்ம நண்பனாக ஆயிடுவான். பாருங்க, ஷைத்தான் நம்ம எப்படி விளங்கியிருக்கிறோம்னா அவன் பாவத்தை ஆசை காட்டுவான், பாவம் செய்ய வைப்பான், இப்படிதான் சைத்தானை பார்க்கிறோம். ஆனா சைத்தானுக்கு அது ஒரு வேலை மட்டும் இல்லை, அவனோட டிபார்ட்மெண்ட்ல நிறைய துறைகள் இருக்கு, அதுல ஒரு துறை தான் பாவம் செய்ய வைக்கிறது, ஆசை தோன்றது. ஆனா ஷைத்தானுடைய மிகப்பெரிய முயற்சி எதுன்னா அந்த மனிதனை திருந்தவே விட மாட்டான். நன்மையான காரியங்கள் செய்வதிலிருந்து அவனை தூரப்படுத்தி கொண்டே இருப்பான். நடக்குதுங்களா இல்லையா? தொழுகணும்னு ஆசை, ஆனா தொழ முடியல. ரமலானை கண்ணியப்படுத்தணும்னு ஆசை, ஆனா நோன்பு வைக்க முடியல. பாவங்களை தவிர்ந்திருக்கணும்னு ஆசை, ஆனா முடியல. ஏன் முடியல? ஷைத்தான் நன்மையின் பக்கம் வந்து அவரை தூரப்படுத்தி கொண்டே இருப்பான். ஒருவேளை அதையும் மீறி நன்மை செஞ்சிட்டீங்கன்னா அந்த நன்மையை பலகீனப்படுத்துவான். ஷைத்தானுடைய வீரியம் அவ்வளவு வினோதமானது. ஒருவர் நன்மை செய்ய நாடினாருன்னா ஒரு ரெண்டு ரக்காய் தொழ ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல நீங்க தொழ வேண்டாங்கிற எண்ணத்தை போடுவான்.
அதுல ஜெயிச்சு நீங்க தக்பீர் கட்டிட்டீங்கன்னா அடுத்த உள்ளத்தை இப்படி போடுவான், என்னப்பா இவ்வளோ நேரம் தொழுகிற, சுருக்கமா தொழுகலாம், என்னென்ன வேலையெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி அந்த அமலுடைய அதிகரிப்பை குறைப்பான். அதையும் தாண்டி நீங்க ரொம்ப சுக்கூனா மன ஓர்மையோடு தொழுதுட்டீங்கன்னு வைங்களே, உங்களுக்கே ஆச்சரியத்தை போட்டுடுவான். அடடா என்னப்பா இத்தனை பேர் இருக்கிறாங்க, ஆனா உன் தொழுகை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா, உன்னுடைய தொழுகை எவ்வளோ கபூலியத்து தெரியுமா அப்படின்னு சொல்லி உங்கள் மீது உங்களுக்கே வியப்பை போட்டுடுவான். வியப்பு வந்துருச்சுன்னா திருப்தி அடைஞ்சிருவோம். குர்ஆன் திறந்து படிக்கிறோம், ஆ இவ்வளவு அழகா ஓதுறோமே அப்படின்னு சொல்லி ஒரு நிலையில நம்ம வந்துட்டோம்னு சொன்னா குர்ஆனை மூடி வச்சிருவோம். சரி போதுங்க நிலைக்கு வந்துருவோம். இந்த அதிருப்தியை போட்டுடுவான். இதையும் தாண்டி நீங்க நன்மை செய்ய ஆரம்பிச்சுட்டீங்கன்னா கடைசி அவன் கையில் எடுப்பது நிராசையை போட்டுடுவான். அல்லாஹ் சொர்க்கம் உனக்கு இருக்குதா இல்லையாங்க நிர்ணயிச்சுட்டான். நீ நரகவாதியா சொர்க்கவாதின்னு அல்லாஹ் நிர்ணயிச்சுட்டான். நீ நரகவாதின்னு சொன்னா நீ செய்கிற நன்மையில என்ன பலன் இருக்க போகுது? நீ சொர்க்கவாதின்னு சொன்னா நீ எதுக்கு நன்மை செய்யணும்னு சொல்லி கடைசியாக அந்த நன்மையின் மீது நிராசையும் போட்டுடுவான். நான் சொல்ல வருவது, ஷைத்தானுடைய இணக்கம் என்பது ஒரு பக்கம் பாவங்களை தூண்டுவதை விட இன்னொரு பக்கம் நன்மைக்கான முகாந்திரங்களை விட்டு உங்களை அப்புறப்படுத்தி விடுவான். இப்படி இரண்டு விதமான நஷ்டங்கள் அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாத நிலையினால் ஏற்படுகிறது. நம்முடைய பெரியார் தான் நினைவுபடுத்துறாங்க, எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் அல்லான்னு சொல்லி பாருங்க, எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை நினைவு கூறுங்க. அழுக வருதா அல்லாஹ் சிந்திங்க, மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா அல்லாஹ்வை சிந்திங்க. எத்தனையோ நபர்கள் என்னென்னமோ வியாதிகள்ல இருக்கிறாங்க, அல்லாஹ் உங்களை ஆரோக்கியமா நடத்த வைக்கிறான். பொருளாதாரம் இல்லாமல் எத்தனையோ பேர் இரவுல தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு விதமா தன்னிறைவை கொடுத்திருக்கிறான். இது எல்லாமே அல்லாஹ் தான் செய்கிறான் என்பதாக அல்லாஹ்வின் பக்கம் சிந்தனைகளை திருப்பி பழகுங்க. உங்களுடைய சூரிய உதயம் என்பது உங்களுக்கு மகிழ்ச்சி தரும், நீங்க சந்திக்கிற இரவு உங்களுக்கு சுக்கும் நிம்மதி ஏற்படுத்தும் என்பதாக நினைவு கூறுவாங்க. அருமையானவர்கள், அல்லாஹ்வுடைய அச்சத்தை குறித்து நாம் எல்லா மஜ்லிஸுகளிலும் வீடுகளிலும் பிள்ளைகளிடம் பேச கடமைப்பட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அச்ச உணர்வு மட்டும்தான் உங்களை பாவத்திலிருந்து தடுக்கும். எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் பாவத்தை விட முடியாது. அல்லாஹ்வை அஞ்சி பாருங்க, அல்லாஹ் என்னை பிடிப்பான்ங்கிற உணர்வு கொண்டு வந்து பாருங்க, இந்த பாவத்தை செய்ய மாட்டீங்க. அது மட்டுமல்ல, கடந்த பாவத்தை நினைத்து அழ ஆரம்பிச்சிருவீங்க. வரலாறு அப்படி நிறைய சம்பவம் உண்டு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடந்து போகிறாங்க, ஒரு வாலிபர் அழுது கொண்டே இருக்கிறார். மிக நீளமான சம்பவம், அழுது கொண்டே இருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அந்த அழுகையை பார்த்து அவங்களும் அழுதுறாங்க. ஏப்பா இவ்வளவு தூரம் அழுகிற? அப்ப அந்த வாலிபர் சொல்றாரு, நான் பெரிய பாவம் செஞ்சுட்டேன், என்னை நபிட்ட கூட்டிட்டு போங்கிறார். பெருமானாருடைய தர்பாருக்கு வரப்படுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்ன பாவம் செஞ்சீங்க? நான் பெரிய பாவம் செஞ்சுட்டேன். பாவத்தை சொல்லுங்க, இதை இணை கற்பிச்சுட்டீங்களா? ஏன்னா அதான் பெரிய பாவம், மறுமையில் அதுக்கு தான் மன்னிப்பு கிடையாது. அந்த வாலிபர் சொல்றாரு, அழுதுகிட்டே சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், நான் இணையெல்லாம் கற்பிக்கல. யாரையே உயிராவது பாதிப்பு ஏற்படுத்திட்டீங்களா, கொலை செஞ்சுட்டீங்களா? இல்லைங்கிறார். ஒவ்வொன்றையும் மறுத்து கொண்டே வரார். பிறகு என்னதான் பாவம் செஞ்சீங்கன்னு கேட்கிறாங்க, நபி கேட்கிறாங்க. இந்த வாலிபர் சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், என்னுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் தெரியுமா? யாராவது கபர்ஸ்தான்ல ஜனாசா அடக்கிட்டு போயிட்டாங்கன்னா யாரும் இல்லாத அந்த கபரை தோன்றி அந்த கஃபனுடைய ஆடை எடுத்து நான் பஜார்களை விற்று சம்பாதிப்பேன். இது என்னுடைய வழக்கம். அன்சாரி ஒரு பெண்மணி, மதீனாவாசி பெண்மணி கபர்ஸ்தான் அடக்கிட்டு போயிட்டாங்க.
இரவு நேரத்தில் நான் அந்த கபரை தோன்றி அந்த பெண்ணுடைய உடலிலிருந்து கஃனுடைய ஆடையை நான் எடுத்த பிறகு என்னுடைய உணர்வுகளில் ஒரு தவறுகள் ஏற்பட்டு இறந்த அந்த ஜனாசாவோடு தவறாக நடந்து கொண்டேன். அந்த நேரத்தில் ஒரு அசதி கேட்டது, என இந்த கபருஸ்தானில் மறுமையில் எழுப்பப்படும் பொழுது குளிப்பு கடமையான நிலையில் எழுப்பப்படக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாயே என்பதாக ஒரு அசரதி கேட்டேன். இதை கேட்டோன்னு விளங்கி கொண்டேன், இது அல்லாஹுடைய கோபத்துடைய வெளிப்பாடு, அல்லாஹ் எனக்கான விசாரணை எப்படி வைக்க போறான்னு தெரியலன்னு சொல்லி அழக ஆரம்பிக்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆம் இது பெரும்பாவம் தான் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அந்த வாலிபர் பீரிட்டு அழுது வெளியே வந்துடுறாரு. நபியுடைய வாயிலிருந்தே வந்துருச்சே, இது பெரும்பாவம் என்பதாக உறுதி செய்யப்பட்டு விட்டதேன்னு சொல்லி அழுதுகிட்டே போகிறார். அல்லாஹ்வுடைய அச்சம் குறித்து அவருடைய கண்களில் கண்ணீர் கொட்டிக்கொண்டே இருக்குது. ஹஜ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அனுப்பிடுறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட உரையாடல் நான் நினைவுபடுத்தியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஹஜ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இந்த மனிதர்களை படைத்தது அல்லாஹ், மனிதர்களுக்கான உணவுகளை பிரித்து கொடுப்பது அல்லாஹ், எல்லா வாழ்வாதாரங்களையும் திரட்டி கொடுப்பது அல்லாஹ். நபி அந்த வாலிபரிடம் போய் சொல்லுங்க, அவரை அல்லாஹ் மன்னிச்சுட்டான்னு சொல்லுங்க. அல்லாஹ் குறித்து அஞ்சு ஆரம்பித்த பிறகு அல்லாஹ் மன்னிப்பு இல்லைன்னு சொல்லுகிற தர்பார் அவனிடம் கிடையாது, அவனிடம் சுபச்செய்தி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாலிபர் மன்னிக்கப்பட்டாங்க, சுபச்செய்தி சொல்லி அனுப்புறாங்க. சொல்ல வருவது, அல்லாஹ்வுடைய அச்சம் மட்டும்தான் கடந்த பாவங்களை நினைத்து அள வைக்கும். இன்னைக்கு நிறைய பாவங்கள் செய்துவிட்டு பாவமே செய்யாத நிலையில இருப்பதை போல் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய பெரியார் இதையும் நினைவுபடுத்துவாங்க. அல்லாஹ் ரஹ்மான் இரக்கமானவன் என்பதை சிஃபத்தோடு அல்லாஹ் ஜப்பார், அல்லாஹ் கஹார் அடக்கி ஆளக்கூடியவன், அதிகாரம் உள்ளவன், பிடிக்கக்கூடியவன், எந்த விதமான கேள்வியும் இல்லாமல் அவனுடைய விசாரணை தீர்ப்பு எழுதப்படக்கூடியவன் என்பதாக அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை ஜலாலத்தை குறித்து நினைவுபடுத்துவாங்க. அருமையான அல்லாஹ்வுடைய அச்சம் மட்டும்தான் உங்களை புனிதர்களாக மாற்றும். வாழ்வது எத்தனை நாள் என்பது நமக்கு தெரியாது. மரணங்கள் நிர்ணயிக்கப்படாத நிலையில் உலகத்தில் வாழ்ந்திருக்கிறோம். நம்முடைய பெரியார்கள் சொன்ன வார்த்தை நமக்கெல்லாம் உள்ளத்தை புரட்டி போடக்கூடியது. எத்தனை மனிதருடைய ஜனாசா கஃபனுடைய துணை பஜார்ல வந்திருக்குன்னு தெரியாது. உண்மைங்களா இல்லைங்களா? நமக்கான கஃன் பஜார்ல வந்துருச்சா, அது விலைக்கு வந்து பட்டியலில் வந்துருச்சா, கடைகள் ஏற்றப்பட்டிருக்கான்னு தெரியாது. நிரந்தரம் இல்லாத எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கிறோம். மரணம் சந்தித்த பிறகு, கண்களை மூடிய பிறகு அல்லாங்கிற வார்த்தையை தவிர அந்த மனிதருக்கு வேறு யாரும் இல்லை. அல்லாங்கிற வார்த்தையை தவிர அந்த மனிதருக்கு யாரும் உதவு போவது கிடையாது, யாரும் கரம் கொடுத்து தேற்றுவது கிடையாது. நெருக்கமான மனைவிகள், தவமிருந்த பெற்ற பிள்ளைகள், ஆசையாக சம்பாதித்த மாளிகைகள், மாடங்கள் எல்லாம் தள்ளி வைக்கப்படும். உங்கள் உடல் ஜனாசா தனியாக தள்ளி வைக்கப்படும். அல்லாஹ்வை குறித்து அஞ்சினீர்கள் என்று சொன்னால் மலக்குகள் உங்களை சந்தோஷப்படுத்துவாங்க. அல்லாஹ்வை அச்சத்தை உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா சிரமங்களிலும் கடந்து செல்கிற உத்வேகத்தை அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நிதர்சனமாக பார்ப்பீங்க.
அப்படிப்பட்ட சமுதாயம் நாம் உருவாக்கப்பட வேண்டும். எனவே தக்வா என்பது குர்ஆன் திரும்ப திரும்ப ஏன் நினைவுபடுத்துதுன்னா, இந்த சமுதாயம் அந்த வார்த்தையில் விட்டும் எந்த காலத்திலும் மறந்துடக்கூடாது என்பதற்காண்டி தான் குர்ஆன் ஹதீஸ்கள் அதிகம் உபயோகிக்கப்பட்டிருக்குது. அல்லாஹ் குறித்து அதிகம் அச்சம் கொள்ளுங்க. அல்லாஹ் குறித்து எப்படி அச்சம் கொள்வது? அல்லாஹ் குறித்து சிந்தியுங்க, குர்ஆனை திறந்து படிங்க, நல்ல வார்த்தைகள் நல்ல பயானாத்துகளை கேளுங்க. யாரிடம் பேசினால், யாரை பார்த்தால், யாருடன் பழகினால் அல்லாஹுடைய இணக்கம் கிடைக்குமோ அப்படிப்பட்ட தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளுங்க. இன்னைக்கு நாம் உபயோகிக்கிற செல்போன்கள், நாம் பழகிற நண்பர்கள், நாம் சுற்றி திரிகிற தெருக்கள், இதெல்லாம் அல்லாஹை மறக்கக்கூடிய காட்சிகளாக நாம் வைத்திருக்கிறதுனால தான் அல்லாஹை குறித்து அந்த உணர்வுகள் நமக்கு வரமாட்டேங்குது. பள்ளியோடு தொடர்பு ஏற்படுத்திங்க. இரவுல படுக்கிறதுக்கு முன்னாடி மரணத்தை சிந்திச்சுட்டு படுத்து பாருங்க, தௌபா செஞ்சுட்டு படுப்பீங்க. காலையில் எழுந்தவுடன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி பாருங்க, அன்னைக்கு அஞ்சு நேரமும் தொழுதுருவீங்க. உங்கள் கூட உறவுகளோடு நளினமாக மென்மையாக நடந்து பாருங்க, உங்கள் வாழ்க்கைகள் அல்லாஹ் மகிழ்ச்சியாக மாற்றிடுவான். இது எல்லாவற்றிற்கும் ஒற்றை வார்த்தை இத்தகுல்லாஹ், அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்களுக்கு பின்னாடி அல்லாஹ் வைத்திருக்கிறான்.